මේ කතාව තුලින් හෙළිවෙන ප්‍රශ්න මේ ප්‍රශ්න හඳුනා ගැනීමේදී තියෙන එකමුතුකම මේ ප්‍රශ්න විසඳීමේදී නැති බව තමා මේ කඳුකර දෙමළ ජනතාවගේ ලොකුම ප්‍රශ්නය කියන එකයි මගේ මොකද
ஒரு தாயிடம் அடிவாங்கும் குழந்தையை போன்றவர்களே மலையக பெருந்தோட்ட தமிழ் மக்கள். எவ்வளவு அடித்தாலும் நாட்டை விட்டு செல்வதற்கு எத்தனித்ததில்லை. நாங்கள் தனிநாட்டை கோரவில்லை. எமக்கு பிரஜா உரிமையை வழங்கியது போன்று ஏனைய உரிமைகளையும் தாருங்கள் என்றே நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
தொடர்ந்தும் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டுவதற்கு ஒன்றுபடும் பிரதிநிதிகள் பிரச்சினைகளை தீர்வு காண்பதற்கு ஒன்றுபடுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
මොකද අපි දන්නවා ජනතා විමුක්ති පෙරමුණට
அனுரகுமார உள்ளிட்டவர்களின் பேச்சில் மலையக மக்களின் பிரச்சினைகளை இனங்காணுவதில் இருக்கும் ஒற்றுமை அந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதில் இல்லை என்பதே அம்மக்களின் பிரச்சினை.
කලක තිබුණා යම්කිසි යම්කිසි ප්‍රතිපත්තියක්. පන්ති පහ, ඒකේ පස්වෙනි පන්තියේ අවුනේ අපි.
மலையக மக்கள் தொடர்பில் தவறான கொள்கையிலிருந்த ஜேவிபியின் தலைவர் இன்று அந்த கொள்கையிலிருந்து வேறுபட்டு அந்த மக்கள் தொடர்பில் கதைப்பதை நாம் வரவேற்கின்றோம்.
මේ ජනතාව ඉන්දියාවේ ඉන්දියාව සම්භාවික ලංකාවට නිදහස ලැබුණු අන්න ඒ අවුරුද්දෙම අපේ නිදහස මේ රටේ නැති කළා.
ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திரம் கிடைத்தவுடனேயே எமது சுதந்திரம், அதாவது பிரஜா உரிமை இல்லாமல் செய்யப்பட்டது. இதில் கட்சி பேதங்கள் இருக்கவில்லை.
අපේ පුරවැසිභාවය නැති කළා.
அனைவரும் ஒன்றிணைந்து அந்த பணியை மேற்கொண்டதாகவே நாம் நினைக்கின்றோம்.
මේකේ කිසි පාට භේදයක් නැහැ.
மலையக மக்களிடம் பிரதமர் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்தார்.
කිසි ජාති භේදයක් නැහැ. හැමෝම වාගේ එකතු වෙලා කරපු වැඩක් කියලා අපි හිතන්නේ. ඒ කාලේ ඉඳන්ම අද වෙනතුරු ඇයි මේ ජනතාව මෙහෙම වැටිලා ඉන්නේ?
அனைத்து மலையக தமிழ் மக்களும் அதனையே எதிர்பார்க்கின்றோம். இன்றைய தினத்தில் நான் தொழிற்சங்கம் ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்திய நாடாளுமன்றில் இருக்கின்றேன்.
අපිට උනේ මොකද? මම නිතරම මතක් කරනවා, මම මගේ අපේ වත්තේ තේ වත්තේ ගම්මානේ ආපු හතරවෙනි පාර්ලිමේන්තු මන්ත්‍රී.
அதேபோல் கடந்த காலத்திலும் நாங்கள் தொழிற்சங்கங்கள் ஊடாகவே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முற்பட்டோம். எங்களுக்கு என்ன நடந்தது? என்னுடைய தோட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவான நான்காவது நபர் நான்.
තුන් දෙනාම එක ග්‍රාම නිලධාරි කොට්ටාසේ ඉඳලා ඇවිල්ලා ඉන්නේ. එක තේ මඩ කුඹුරේ තියෙන තේ වත්තකින් ඉඳන් ඇවිල්ලා ඉන්නේ.
எங்களால் சாதிக்க முடியும். எனினும் எங்களுடைய வாய்ப்புகள் இல்லாமல் செய்யப்பட்டமையே பிரச்சனை.
අපිට බැරි කමක් නැහැ. අපේ අවස්ථාව නැති කර එක තමයි ප්‍රශ්නේ.
வட்டுக்கோட்டை தீர்மானத்திலிருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் விலகியதற்கான காரணத்தை தெளிவுபடுத்திய மானா திலகராஜ் மலையக மக்கள் ஸ்ரீலங்காவை தங்களது நாடு என்றே சிந்திப்பதாகவும் வலியுறுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் தமிழீழ தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது தமிழர் விடுதலை கூட்டணியில் இணைந்திருந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸைச் சேர்ந்த சௌமியமூர்த்தி தொண்டமான் அதிலிருந்து விலகினார்.
වට්ටුකෝටේ සමුළුව වට්ටුකෝටේ සමුළුවේ තියෙද්දි දෙමළ විමුක්ති පෙරමුණ හැටියට ඒ කාලේ සන්ධානයක් තිබුණා. දෙමළ තියෙන දෙමළ ජාතික සන්ධානය විතර නෙමෙයි. ඒ සන්ධානයේ ශ්‍රී ලංකා කම්කරු කොංග්‍රසයේ සන්ධානයේ එක කොටසක්.
ஸ்ரீலங்காவை விட்டு செல்வதில் விருப்பமில்லை என்ற காரணத்தினாலேயே அவர் அந்த தீர்மானத்திற்கு வந்தார்.
එතකොට දිවංගත තොණ්ඩමාන් ඇමතිතුමා තීරණයක් කරනවා වට්ටුකෝටේ සමුළුවේදී තමිලීලම් ඉල්ලනවයි කියන තීරණය ගන්නකොට කාලේ දිවංගත තොණ්ඩමාන් ඇමති සෞම්‍යමූර්ති තොණ්ඩමාන් ඇමතිතුමා තීරණයක් ගන්නවා ඒ සන්ධානයෙන් අයින් වෙලා එනවා.
ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் மூலமாக எம்மில் பாதிக்கும் மேற்பட்டோரை நாட்டை விட்டு விரட்டி அடித்தனர். எமது மக்களில் பெரும்பாலானோர் இந்தியாவிற்கு சென்றனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஹட்டனில் ஒன்று கூடிய மலையக புத்திஜீவிகள் நாட்டை விட்டு வெளியேறப்போவது இல்லை, நாமும் இந்த நாட்டின் பிரஜைகளே என்ற தீர்மானத்திற்கு வந்தனர். பிரச்சனைகள் எம்மை நோக்கியே வந்தன.
මොකද
இந்நிலையில் வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட கலவரங்கள் மற்றும் யுத்தம் மலையக தமிழ் இளைஞர்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தியதாகவும் சுட்டிக்காட்டினார்.
එක්දාස් නවසිය අසූ තුනේ නල්ලුවම් වලින් යාපනයේ නාච්චිමාර් කෝවිලඩිය වලින් හමුදා ප්‍රශ්නට දාතුනක් මරලා ඒ ප්‍රශ්න පටන් ගන්නෙ.
ஸ்ரீ குழப்பம் இறுதியில் மலையகத்திலேயே முடிந்தது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் பதிமூன்று இராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டனர். இறுதியில் தலவாக்கலையிலும் ரத்தினபுரியிலும் தமிழ் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டனர்.
අන්තිමට රත්නපුරේ තලවාකැලේ මැරෙන්නේ මේ දඹ ජනතාව.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜேவிபியின் கலவரத்தால் பெருந்தோட்ட தொழிற்சாலைகள் தீக்கிரையாக்கப்பட்டன.
එක්දාස් නවසිය අසූ නවයේ
பின்னர் யுத்தம் நடைபெற்ற கடந்த முப்பது வருடங்களில் தமிழில் பேசினார்கள் என்ற காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு மலையக இளைஞர் இன்றளவும் சிறையில் இருக்கின்றார்.
ජනතා විමුක්ති පෙරමුණ ප්‍රශ්න එවම දන්න ප්‍රශ්නයක් වතු තේ කර්මාන්ත ශාලාවට ගිනි තියනවා අපේ ආර්ථිකයට අනුව.
புனர்வாழ்வளித்து ஆயிரக்கணக்கானவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள்.
නමුත් මේ වගේ ගොඩක් දේවල් වෙනවා.
எனினும் அவர் இன்றளவும் சிறையில் இருக்கின்றார்.
ඊට පස්සේ
மலையக பெருந்தோட்ட தமிழ் மக்கள் இலங்கை தமிழர்கள் என அழைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிராகரித்தார்.
ශාලාවට ගිහින් කිව්වා අපේ ආර්ථික බලන්න.
இலங்கை தமிழர்கள் என சொல்ல வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க சொல்வதை ஏற்க முடியாது.
නමුත් මේ වගේ ගොඩාක් දේවල් වෙනවා. ඊට පස්සේ යුද්ධේ යුද්ධයේ තිබිච්ච මේ අවුරුදු තිහෙන්ම දෙමළ කතා කරනවා ඉන්න දෙනුත් ඉන්නවා.
நாம் இலங்கையை நேசிக்கின்றோம். ஆனால் ஏற்கனவே இலங்கை தமிழர்கள் என்ற இனம் ஏற்கனவே வடக்கு கிழக்கு பகுதியில் வாழ்வதால் அதில் சிக்கல் இருக்கின்றது. அவர்களுடன் இணைந்து வாழலாமே என கூற முடியும்?
දෙනුත් ඉන්නවා හිරකූඩුවේ.
நிச்சயமாக முடியாது. அவர்களது கோரிக்கை அபிலாஷைகள் வேறு, எங்களது கோரிக்கைகள் தேவைகள் வேறு.
ගොඩාක් අය නිදහස් කරලා ඉවරයි. වරස් පන්දහක් හයදාහක් එකපාර පුනරුත්ථාපන කඳවුරේ තියලා නිදහස් කරලා ඉවරයි.
ஆகவே எங்களை அவ்வாறே அழைக்க வேண்டும். வடக்கிற்கு அபிவிருத்தி பணிகள் சென்றடையவில்லை, அதனாலேயே யுத்தம் ஒன்று ஏற்பட்டதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறினார்.
නමුත් මේ ට්‍රාන්ස්ෆෝමරයට බොම්බ තියන්න උත්සාහ කරා කියන පදනමින් තාම හිරකූඩුවේ ඉන්න දොළහක් ඉන්නවා.
ஆகவே அபிவிருத்தி அனைத்து மக்களுக்கும் சம அளவில் சென்றடைய வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அது எமது மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை.
දළදා මාලිගාවට බොම්බ තිබිච්ච ආවෙක්.